om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த முருகனின் பாதத்தை நம்பிக்கையோடு தொட்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன்னை ஆசீர்வதிச்சு உன் கைகளில் வெற்றியை கொடுக்க போறேன். நம்பிக்கை இல்லாதவன் தான் ஒரு அடி கூட வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஆனா என் செல்ல குழந்தையான நீ இந்த முருகனின் மீது பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கும்போது வாழ்க்கையில எவ்வளோ பெரிய தூரமா இருந்தாலும் உன்னால் சுலபமாக பயணிக்க முடியும். எப்போதும் உன் இதயத்தில் நம்பிக்கையை மட்டும் நிலையா நிறுத்தி வச்சுக்கோ. உன் உள்ளத்தில் நீ என் மீது கொண்டிருக்கும் அன்புக்கும் பக்திக்கும் சேர்த்தே உனக்கான அழகான வாழ்க்கையை நான் தருவேன். அன்புள்ள மனிதர்கள் எங்க போனாலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அன்பு இல்லாதவன் வாழ்க்கையில எவ்வளவு காசு பணத்தை வச்சு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட அவன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லாம அவன் மனசு கூட வெறுமையாகவே இருக்கும். ஆனா அன்புள்ள என் செல்ல பிள்ளையான நீ இப்போது எளிமையாக வாழ்ந்தாலும் மன நிறைவோடு வாழுவாய் என் செல்வமே. உன் நாவினை எப்போதும் நன்மையை சொல்ல மட்டும் பயன்படுத்து. எல்லாரிடமும் இனிய வார்த்தைகளை அன்போடு பாசத்தோடு நீ பேசும்போது உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும்படி இந்த முருகன் உன்னை ஆசீர்வதிப்பேன். யாரிடமும் எந்த கடினமான வார்த்தைகளையும் பேசி யார் மனதையும் காயப்படுத்திராதே. நீ எப்போது யார்கிட்ட என்ன பேசினாலும் அன்பான இனிய வார்த்தைகளை பேசி பழகு. உன் உடம்ப நீ ஆரோக்கியமா வச்சுக்கணும். ஆரோக்கியம் இல்லாம இங்கு எதையுமே சாதிக்க முடியாது. உன் உணவில் நல்லபடியாக நல்ல சத்தான உணவை எடுத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை ஒழுங்கா வச்சுக்கிட்டு உன் உடலையும் நீ ஆரோக்கியமாக தெம்பாக வைத்து கொள்ளும்போது உன் மனசுமே கூட நிச்சயம் ஆரோக்கியமாக இருக்கும். உனக்கான பாதையை நீ தைரியமாக தேர்ந்தெடுத்து நடத்துக்கொள். மற்றவங்க என்ன சொல்றாங்கன்னு நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் மனசாட்சி தூய்மையாக இருந்தாலே அது உனக்கு போதுமான வலிமையை கொடுக்கும். உன்னுடைய மனசாட்சி மூலமாகவே நான் உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில கொடுத்துருவேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேணாம். நீ எங்கு போனாலும் என் கரங்களால் உன்னை தாங்கி பிடிக்கவும் ஆசீர்வதிக்கவும் நான் தயாராகவே உன் பின்னால வந்துக்கிட்டே தான் இருக்கேன். உனக்கு பின்னால் நான் இருந்து உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தரப்போகிறேன். நீ ஒளியாக இருந்து மற்றவர்களுக்குள்ள பிரகாசத்தை கொடு. நீ அன்பாக இருந்து மற்றவர்களின் இதயத்தில் நின்று கொள். நீ துணிவாக இருந்து மற்றவர்களுக்கு தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கும் ஊற்றாக இருக்கணும் என் செல்வமே.
நீ நம்பிக்கையாக இருந்து மற்றவர்களின் மன இருளை அகற்று. எப்போதும் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கைங்கிறது என் அருள் மூலமாக உனக்கு கிடைச்ச ஒன்று. அதனால கண்டிப்பா உன் வாழ்க்கையில எந்த குறையும் இருக்க விட மாட்டேன். நீ விடுற ஒவ்வொரு சொட்டு மூச்சிலும் என் அருள் கலந்து இருக்கிறது. என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. துணிவோடும் அன்போடும் நம்பிக்கையோடும் நீ வாழ தயாராய்க்கோ என் தங்கமே. உன்னுடைய பெயர் எப்போதும் வெற்றியின் பெயராகவே எல்லாருக்கும் ஒலிக்கட்டும். உன் ஆன்மாக்குள் நான் கலந்திருந்துக்கிட்டு உனக்கான நல்லதையெல்லாம் செய்ய தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த குமரனின் அருள் உனக்கு இருக்கும்போது, உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் கண்களில் வழியும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பலனாக என் கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது எல்லாமே மீண்டும் உன்னை நோக்கி வரும். என் அருள் ஒருபோதும் உன்னை விட்டு விலகாது. என் வேலும் மயிலும் உனக்கிருக்கும் தடைகளை அகற்றப் போகுது. என் சிரிப்பு உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை அகற்றும். என் கரங்கள் உன் துன்பத்தை தாங்கி அதையே இன்பமாக மாற்றி ஆசீர்வதிச்சு உன் கைகளில் கொடுக்கும். நீ எங்க போனாலும் என் அருள் உனக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உன் இதயத்தில் என் சாயல் ஒளிக்கட்டும். நீ போகும் பாதையில நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. நீ செய்த உழைப்பிற்கும் நீ பட்ட கஷ்டத்திற்கும் உன் வாழ்க்கையில நான் வெற்றி கிடைக்க செய்கிறேன். உன் சிந்தனை எப்போதும் தெளிவாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். தெளிவான சிந்தனையோட என் அருளால் உனக்கான வெற்றியை பெற தயாராகு. ஓம் சரவண பவன்னு நீ எப்போதெல்லாம் என்னை அழைக்கிறாயோ அப்போதெல்லாம் உன் நரம்புகளில் புது ஆற்றல் ஓடும். உன் உள்ளத்துல புது நம்பிக்கை உண்டாகும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான, நீ வெற்றி பெறுவதற்கு தேவையான வாய்ப்புகளை இந்த murugan நான் உருவாக்கி தர்றேன். நீ சிரிக்கும்போது என் உள்ளமும் சேர்ந்து மகிழ்ச்சி அடையும். நீ கண்ணீர் விட்டாலோ கவலைப்பட்டாலோ என்னுடைய இதயமும் சேர்ந்து அதே அளவுக்கு துயரத்தை அடையும் என் செல்வமே. நீ தனியாக இல்லைன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நீ செய்கிற ஒவ்வொரு வேலையிலும், நீ நடந்து போகிற ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய கரங்களும் உன்னை வழி நடத்துதுன்றதை புரிஞ்சுக்கோ. நானே உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றியை கொடுப்பேன். எப்போதும் மனசை அன்பாகவும் நம்பிக்கையாகவும் வச்சுக்கோ. அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை இந்த murugan நான் கொடுக்கிறேன் என் செல்வமே.
இன்று முதல் என் அருளால் நீ நல்லபடியாக வாழப்போகிறாய். உன் இதயத்தில் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மூலமாக உனக்கான அனைத்து விஷயங்களையும் நான் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். நீ எத்தனை சிக்கல்களை சந்தித்தாலும் சிரமங்களை சந்தித்தாலுமே கூட அது எல்லாமே உன்னை பரிசோதிப்பதற்காக நான் கொடுக்கிறேன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ. ஒரு வீரன் போரில் எப்படி அவனது திறமைகள் சோதிக்கப்படுமோ அதே போலதான் ஒரு பக்தனின் வாழ்வில் அவனோட இறைபக்தி சோதிக்கப்படும். ஆனா உண்மையான பக்தர்களை யாருமே தோக்கடிக்க முடியாது. அவங்க வாழ்க்கையிலையும் தோல்வி கிடையாது என் செல்வமே. என்னுடைய வேலும் என்னுடைய மயிலும் உனக்கு பின்னால் பாதுகாப்பாக நிற்கும் போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நம்பிக்கை குறையாம என்னை இறுக்கமாக உறுதியாக பற்றிக்கொள். நம்பிக்கை இல்லாம இந்த உலகத்துல எந்த மனுஷனும் வாழ முடியாது. நீ எப்போதும் என் மீது பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருந்தீனா அசாத்தியமான காரியங்களை கூட அழகாக உனக்கு சாத்தியமாக முடித்து கொள்ள முடியும். உன் உள்ளத்தில் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு நான் பரிசு கொடுக்க போறேன். அதாவது உன் வீட்டில் எப்போதும் அமைதியும் சாந்தியும் சந்தோஷமும் நிலவும்படி செய்ய போறேன். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை அறிவாகவும் ஆற்றலாகவும் ஆரோக்கியத்தாலும் நிரப்ப போறேன். உன்னுடைய துணைவன் அல்லது துணைவியின் மனசுல எப்போதும் உன் மேல அன்பும் அக்கறையும் நிலைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. மொத்தத்துல உன் வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சியும் வெற்றியும் ஆனந்தமும் கூத்தாடும்படி குதூகலமா நீங்க வாழும்படி நான் செய்ய போறேன். நீ இந்த முருகனுக்காக ஒரே ஒரு மலரை வச்சா கூட அந்த மலரின் வாசனை என் இதயத்துக்குள் பரவி உடனே நான் மனம் மகிழ்ந்து உன்னை ஆசீர்வதிக்க தயாராயிடுவேன். அதே போல நீ எனக்காக ஒரு முறை தீபம் ஏற்றினால் கூட அந்த தீபத்தின் ஒளி காரணமாக உன் உள்ளத்தையும் வாழ்க்கையையும் நான் பிரகாசமாக மாத்திருவேன் என் செல்வமே. நீ என்னை நோக்கி ஒரு சொட்டு கண்ணீர் துளியை விட்டாலும் அது திரும்ப ஆசீர்வாத முத்தாக உன்னிடமே நிச்சயமாக வந்து சேரும். உன்னுடைய உழைப்பு ஒருபோதும் வீணாகாது. நீ ஒவ்வொரு நாள் இரவும் பகலும் எதை நினைச்சு கவலைப்படுறியோ, எதையெல்லாம் யோசிச்சு வருத்தப்படுறியோ அது அத்தனையையும் இப்போது உனக்கு சிறப்பாக நான் செஞ்சு தந்துடுறேன். நீ உழைத்த உழைப்பின் பலன் இப்போது உன் கரங்களில் வெற்றியாக வந்து சேரப்போகுது. ஆமேன் செல்வமே. இத்தனை நாளா நடக்காம உனக்கு தாமதமான விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாக தரமாக உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். இனிமே உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வெற்றியின் உச்சத்திற்கு உன்னை கொண்டு செல்லும் என்பதை மட்டும் நீ